ஓகே, நாங்க இந்த கேசஸ்ல PV சமன் nRT பார்க்க போறோம். இந்த PV சமன் nRT பொறுத்த வரைக்கும் இதை சொல்லுவோம் லட்சிய வாயு சமன்பாடு. இதை நாங்க சொல்ல போறோம் லட்சிய வாயு சமன்பாடு. இந்த லட்சிய வாயு சமன்பாட்டை வைத்து கொண்டுதான் கேசஸ் என்ற பாடமே முழுக்க முழுக்க இயங்குது. ஒத்த சமன்பாட்டை வச்சு கொண்டுதான் கேசஸ் என்ற பாடமே முழுக்க முழுக்க இயங்குது. இங்க பி என்றால் யாருன்னு கேட்டீங்க, பி என்றா யாருன்னு கேட்டா பி என்றது வாயுவிட அமுக்கம், வாயுவிட அமுக்கம். ஓகேயா? பி என்றது வாயுவின் கனவளவு, பி என்றது வாயுவின் அமுக்கம், பி என்றது கனவளவு, பி என்றது அமுக்கம், பி என்றது கனவளவு. அதே மாதிரி என்னென்றது வாயுவிட மூலளவு, என்னென்றது வாயுவிட, என்னென்றது வாயுவிட மூலளவு. அதனால ஆர், ஆர் என்றது அகில வாயு மாறிலி, அகில வாயு மாறிலி. டி என்றது தனி வெப்பநிலை, டி என்றது தனி வெப்பநிலை. ஓகேயா? டி என்றது தனி வெப்பநிலை. சரி, இதுல அமுக்கத்துக்கான அலகு பஸ்கால், கனவளவுக்கான அலகு மீட்டர், மூலுக்கான அலகு மூல், அகில வாயு மாறிலிக்கான அலகு joule mole -1 kelvin -1. அதுல நம்பரோட போட்டுடுறேன். அகில வாயு மாறிலியில பெருமானம் 8.314 joule mole -1 kelvin -1. இதை அவங்க உங்களுக்கு எப்பயுமே எக்ஸாம் பேப்பர்ல தருவாங்க. அகில வாயு மாறிலியில அளவு இல்லாட்டி அதுல நம்பர் எப்பயுமே உங்களுக்கு ஃபைனல் பேப்பர்ல இருக்கும். தனி வெப்பநிலையில அலகு கெல்வின், அதாவது தனி வெப்பநிலை என்று சொல்றது கெல்வின் வெப்பநிலை. ஓகேயா? தனி வெப்பநிலை என்று சொல்றது கெல்வின் வெப்பநிலை. எப்படி நீங்க பாகை சி வெப்பநிலை கெல்வின் வெப்பநிலைக்கு மாத்துவீங்க? எப்படி நீங்க பாகை சி வெப்பநிலை கெல்வின் வெப்பநிலைக்கு மாத்துவீங்கன்னா அதையும் போட்டுடுறேன். பாகை சி இருக்குது, அதை கெல்வினுக்கு கன்வெர்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு பாகை சி என்றால் கெல்வினுக்கு கன்வெர்ட் பண்ண அதை 273 சக 1, அப்ப 274 கெல்வின்.
பாகை சி வெப்பநிலையோட 273 கூட்டி வாரதுதான் கெல்வின் வெப்பநிலை. 27 பாகை சி என்றா 273 சக 27 300 கெல்வின். 30 பாகை சி என்றா 273 சக 30 303 கெல்வின். ஓகேயா? உண்மைக்குமே 273.15 தான் கூட்டணும். உண்மைக்குமே 273 தான் 3.15 தான் கூட்டணும். இருந்தாலும் நாங்க இலவுக்காக 273 கூட்டுவோம். இப்படித்தான் நீங்க எல்லா கணக்குமே செய்வீங்க. இப்ப இந்த சமன்பாட்டை வச்சு தான் கேசஸ்ல பெரும்பாலான கேள்விகளை நாங்க செய்து கொண்டு போவோம். இந்த சமன்பாட்டை வச்சு கொண்டுதான் கேசஸ்ல பெரும்பாலான கேள்விகள் செய்து கொண்டு போவோம். உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணுமெண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், இல்லாட்டி வீடியோட கீழேயும் நம்பர் இருக்கும். அதுல நீங்க வாட்ஸ்அப்ல உங்களோட டீட்டெயில்ஸை மெசேஜ் பண்ணீங்கன்னா கேசஸுக்கான ஃபுல் வீடியோவை எடுத்துக்கொள்ளலாம். இது தியரி வீடியோ. இந்த தியரியில ஒரு ஒரு கேள்விதான் செய்து விடுவேன். உங்களுக்கு எல்லா கேள்வியுமே செஞ்சு வேணுமென்றால், எல்லா கேள்வியுமே செஞ்சு எடுக்கணுமெண்டா நீங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா முழு வீடியோக்களையும் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்ப நாங்க கேள்விக்கு போவோம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். அதே மாதிரி இந்த டியூப் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். அந்த லிங்க்ல போய் கிளிக் பண்ணீங்கன்னா கேசஸ் டியூட்டை நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ள இயலும். இந்த டியூட்ல இருக்கிற கேள்விகளையும் நீங்க செய்து பார்த்துக்கொள்ள இயலும். ஒரு நைதரசன் வாயு மாதிரி 2 டெசிமீட்டர் கியூப் கனவளவை 30 பாகை சி வெப்பநிலையில் 4 தர 15 பஸ்கால் அமுக்கத்தை ஏற்படுத்துகிறதா. நான் சுருக்கிறதுக்கு லேசா என்ன செஞ்சிடுறேன்னா அந்த 30 பாகை சியை 27 பாகை சியா மாத்திடுறேன். ஓகேயா? 30 பாகை சியை 27 பாகை சியா மாத்திடுறேன். 27 பாகை சி. வாயுக்களின் மூல்கள்ற எண்ணிக்கை, வாயுக்கள்ற மூல்கள்ற எண்ணிக்கை. ஃபர்ஸ்டா படத்தை போடு. ஒரு கேள்வி செய்யணும்னா படம் போடுவேன். ஓகே, ஒரு நைதரசன் வாயு மாதிரி 2 டெசிமீட்டர் கியூப் கனவளவுல 27 பாகை சி வெப்பநிலையில 4 தர 15 பஸ்கால் அமுக்கத்தை ஏற்படுத்துகிறதா. 4 தர 15 பஸ்கால் அமுக்கத்தை ஏற்படுத்துகிறதா. வாயுக்களின் மொத்த மூல்களின் எண்ணிக்கை. வாயுக்கள்ற மூல் என்ன என்றதுதான் கேள்வி. சோ நான் வாயுக்கள்ற மூளை கண்டுபிடிக்க போறேன். எப்படி கண்டுபிடிக்க போறேன்னா இந்த ஈக்குவேஷன்ல பிரதியிட்டு கண்டுபிடிக்க போறேன். அப்ப எங்களுக்கு தெரியும் பி எங்களுக்கு தெரியும் பி என்றது 4 தர 15 பஸ்கால், பி என்றது கனவளவு 2 டெசிமீட்டர் கியூபா. 2 டெசிமீட்டர் கியூபை நாங்க என்னத்துக்கு மாத்தணும்? மீட்டர் கியூபுக்கு மாத்தணும். அப்ப 2 தர 10 3 மீட்டர் கியூப். இதுல மூழ்தான் கேள்வி, எந்த கேள்வி? ஆர் தெரியும் 8.314 joule mole -1 kelvin -1. இந்த நம்பர் அவங்க எப்பயுமே உங்களுக்கு தருவாங்க. டெம்பரேச்சர் 27 பாகை சின்னா 300 கெல்வின், 300 கெல்வின். உங்களுக்கு ஆன்சர் யாரு வேணும்? என் தான் வேணும். சோ என் சமன் எப்படி சுருக்குறேன்னு பாருங்க. 4 தர 15 தர 2 தர 10 3 கீழே 8.314 தர 300. அப்ப 10 3 2 0 15 வெட்டு வெட்டு இல்லாம போய். இப்ப இதை கவனிச்சு கொள்ளணும், சுருக்குறத இதை கவனிச்சு கொள்ளணும். 8.314 தர 3, 8.314 மூன்றால பெருக்குனா அன்னளவாவா எக்யூரேட்டா இல்ல அன்னளவு எவ்வளவு வேண்டா 25. 8.314 தர 3 எவ்வளவு? 25. கால்குலேட்டர்ல பெருக்கி பாருங்க, 24.9 சம்திங் வரும். 25 மட்டம். 8.314 தர 3 தர 4 எவ்வளவுண்டா? இது 25. இது எவ்வளவு? 25 நாலால பெருக்குனா 100. 8.314 4 100. இல்லாட்டி 8.314 தர 12 எவ்வளவா இருக்கும்? 100 இருக்கும். இதை ஒரு சைட்ல எழுதி வச்சு கொள்ளணும். இதை ஒரு சைட்ல எழுதி வச்சு கொள்ளணும். சைட்ல எழுதி வச்சு கொண்டு இதை நீங்க பார்க்கணும். சரி, இப்ப பார்ப்போம். சுருக்க போறேன். 8.314 தர 3 25. நான் சுருக்கிறதுக்கு லேசா மேலைங்களை நாளை போடுறேன். சுருக்கிறதுக்கு லேசா மேலைங்களை நாளை போடுறேன். இந்த சமன்பாட்டுல மேலைங்களையும் நாளால பெருக்கிறதால பாருங்க வெட்டு பட்டு உண்டா போயிடும். சமன்பாட்டுல எந்த பிரச்சனையுமே வராது. நீங்க சமனுக்கு இங்கால ஒரு நம்பரையும் சமன்பாட்டுக்கு அங்கால ஒரு நம்பரையும் போடுறதால எப்படி நீங்க சின்ன வயசுல மெட்ஸ்ல ஒரு பிரச்சனையும் வராதுன்னு படிச்சீங்களோ அதே மாதிரி மேலையும் கீழையும் பெருக்கிறதால எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. ஸோ இப்போ பாருங்க, 8.314 தர 3 தர 4 100. இது 16 32 100. 32 கீழ் 100 எவ்வளவு வரும் ஆன்சர்? 0.323. ஓகேயா? 0.32. ரைட். நீங்க என்ன செய்யுங்க, டவுன்லோட் பண்ணுங்க. பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி போட்டு பிவி சமன் என்ஆர்டில இருக்கிற எல்லா கேள்வியையுமே செய்யுங்க. உங்களுக்கு அவ்வளவு கேள்வியும் செஞ்சது வேணுமெண்டா நீங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் போட்டீங்கன்னா நீங்க அந்த வீடியோ எடுக்கலாம். பட் அது பே பண்ணி தான் நீங்க எடுக்க வேண்டியதா இருக்கு. சரி.